எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
விசேஷமாக எங்களுக்கு தெரியும், ஆசிரியர் அதிபர்கள் எல்லோரும் போராடினது வந்து சம்பள அதிகரிப்புக்கு மட்டுமில்லை, சம்பள முரண்பாடை தீர்க்க சொல்லி. இப்போ சம்பள முரண்பாடை தீர்க்கிறேன்னு சொல்லி நடந்த போராட்டத்தால் தான் இந்த அரசாங்கமே வந்தது. நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பாரிய போராட்டம் ஒன்று ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் செஞ்சோம் கொழும்பில். பத்தாயிரத்துக்கு மேல் ஆசிரியர் வந்து அந்த போராட்டத்தில் தற்போது அரசில் இருக்கிற அமைச்சர்கள் கூட பங்கு பங்கு பெற்றாங்க, அவங்க தொழிற்சங்க தலைவர்கள் இந்த ரீதியில். அப்போ பயன் அதுக்கு வந்து இது பற்றி இது பற்றி ஒரு வார்த்தையும் இல்லை. சம்பள முரண்பாடை தீர்க்கிறது சம்பந்தமாக எங்களுக்கு சம்பள முரண்பாடை தீர்க்கிறது சொல்லி நாங்கள் சொல்கிறது, எங்களோட சம்பள முரண்பாடை தீர்க்கிறதுக்கு சுபோதினி அறிக்கை மூலம் கொண்டு வந்த யோசனை நடைமுறைப்படுத்துறது. தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வரக்கும் முதல் சொன்ன காரணம் தான் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை அவங்க நீக்கிறங்கிற காரணம். அது பயங்கரவாத தடுப்பு சட்டம் எங்களுக்கு தெரியும், இந்த நாட்டில் பல பேருக்கு எதிராக பாவிச்ச ஒரு சட்டம். இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை எடுக்க சொல்லி ஐக்கிய நாட்டு சபையில் கூட சொல்லி, ஐக்கிய நாட்டு சபை மனித உரிமை ஆணையக்குள்ள கூட சொல்லியிருந்தது. இப்போ இந்த சூழ்நிலை அரசாங்கம் வரக்குள்ள நாட்டை ஜனநாயக ரீதியாக முன்னுக்கு கொண்டு போகிறதுக்கு தான் சொல்லிக்கிட்டு வந்தாங்க. அதோடு இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை அவங்க நீக்கிறேன்னு சொல்லி உறுதியாக சொல்லியிருந்தாங்க. அந்த சூழ்நிலை நான் காண்றோம், கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை ஒரு முஸ்லீம் இளைஞர் ஒருவரை பலஸ்தீனுக்கு எதிராக, பலஸ்தீனுக்கு சார்பாக, இஸ்ராயலுக்கு எதிராக செயல்பட்டதுக்காக அவரை வந்து கைது செஞ்சு பயங்கரவாத தடுப்பு சட்டத்தில் தடுப்பு சட்டத்தை வச்சு டிடென்ஷன் ஆர்டரை கொடுத்து தொண்ணூறு நாளைக்கு வச்சுருக்காங்க. இதை இலங்கை ஆசிரியர் சங்கம்ங்கிறது நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.